தொடர்வோமா? தூய ஆவி கடவுள். இந்த புத்தகத்தை குறித்து நான் தியானித்துக் கொண்டு இருந்தபோது தூய ஆவி யாராக இருக்கிறார் என்று முதலாம் நூற்றாண்டு திருச்சபையில் ஏராளமான கலந்துரையாடல்களில், கருத்தரங்குகளில் விவாதப் பொருளாக இருந்ததை அறிய முடிகிறது. புனித நூல்கள் வாயிலாக, ஜெபத்தின் மூலமாக, பலவிதமான கலந்துரையாடல்கள் மூலமாக தூய ஆவி கடவுளாய் இருக்கிறார் என்று திருச்சபை முடிவுக்கு வந்தது. தூய ஆவி எங்கும் நிறைந்து இருப்பவர். உமது தூய ஆவியை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலையிலிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும்? நான் வானத்திற்கு ஏறிச் சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். திருப்பாடல் 139 7-13 வரை. எனவே நாம் எங்கு சென்றாலும் அங்கு தூய ஆவியை காண முடியும். தூய ஆவி எல்லாம் அறிபவர். இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். 1 கொரிந்தியர் 2:10. தூய ஆவி எல்லாம் வல்லவர். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 35-37 வரை. தூய ஆவி உயர்ந்த அதிகாரமுடையவர். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். 1 கொரிந்தியர் 12:6-11. அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன். அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். திருப்பாடல் 13:2. தூய ஆவி என்றும் உள்ளவர். அவருக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. கிறிஸ்துவின் இரத்தம். ஏனெனில் என்றும் உள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. எபிரேயர் 9:14. தூய ஆவி தந்தை மகனுக்கு இணையானவர்.
அனனியா தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன்? நீ மனிதரிடமல்ல, கடவுளிடம் அல்லவா பொய் சொன்னாய் என்று தூய பேதுரு ஆவியாரை கடவுளுக்கு இணையாக கூறுகிறார். இயேசுவும் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள், மத்தேயு 28:19 என்று தூய ஆவியாரை தமக்கும் தந்தைக்கும் இணையாக கூறுகிறார். இதையே தூய பவுலும் 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13 ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று கூறுவதன் மூலம் தூய ஆவியார் தந்தை மகனுக்கு இணையானவர் என்று கூறுகிறார். தூய ஆவி மூவொரு கடவுளின் மூன்றாம் ஆள். அவர் தந்தை மகனிடமிருந்து பிரிக்க முடியாதவர் என்றாலும் தந்தை மகனைப் போலவே இவருக்கென்று தனி அமைப்பு, பண்பு, அடையாளம், செயல்பாடு உண்டு. மூவரு கடவுளை பற்றி கூற சூரியனை உதாரணமாக கொள்ளலாம். நாம் சூரியனை பார்க்கும்போது ஒளிக்கோளமாக நம் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த ஒரே சூரியனிலிருந்து ஒளி, வெப்பம், சக்தி போன்றவைகள் வெளிப்பட்டு வருகின்றன. தொடர்கிறேன்.